அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம தூதுவளை கீரையோட மருத்துவ பயன்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த தூதுவளை கீரை மட்டும் இல்லாமல் இதோட பூ, காய், வேர் இது எல்லாமே மருத்துவ பயன் கொண்டது தான். குறிப்பாக ஈழை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஆஸ்துமா சம்பந்தமான நோய்க்கு வந்து இந்த தூதுவளை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. தூதுவளை பொடியை நீங்கள் தினமும் ஒரு ஸ்பூன் நீங்கள் சுடுதண்ணியில் குடிச்சிட்டு வந்தாலே மூச்சு இரைப்பு, ஆஸ்துமா சம்பந்தமான நோய் இதெல்லாமே குணமாகும். இதோட மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படின்ற பார்த்துடலாம். தூதுவளை இலைகளை பறித்து க்ளீன் பண்ணி அதோட சின்ன வெங்காயம், மிளகு, பூண்டு இதெல்லாம் சேர்த்து வதக்கி துவையல் மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா, அதாவது ஒரு மண்டலம் சாப்பிடணும். இந்த மாதிரி ஒரு மண்டலம் சாப்பிட்டு வரும்போது உடலுக்கு வந்து தெம்பு கொடுக்கும், வலு கொடுக்கும். அதோட இருமல், இரைப்பு, சளி இதெல்லாமே சரியாகும். சில பேருக்கு கண்டினியூஸாக என்ன சாப்பிட்டாலும் இந்த சளி இருமல் வந்து கேட்காது. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த தூதுவளையை வந்து துவையல் செஞ்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா பொடியாக கூட சாப்பிடலாம். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் தூதுவளை பொடி. தூதுவளை கீரையை இதே மாதிரி நீங்கள் தினமும் சாப்பிட்டு வர்றதுனால சளி, காது மந்தம், காது எழுச்சி, காது குத்தல், உடம்பு எரிச்சல், தேக குடைச்சல் இது எல்லாமே சரியாகும். சில பேருக்கு இந்த சளி பிடிச்சதுனால காது வலி வரும். அந்த மாதிரி பிரச்சனை இது எல்லாமே சரியாகும். காது மந்தமாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் அந்த தூதுவளை கீரையை தினமும் நீங்கள் சாப்பிடலாம். முடிஞ்ச அளவு வாரத்துக்கு ஒரு 2 தடவையாச்சும் சாப்பிட ட்ரை பண்ணுங்க. கீரையாக சாப்பிட முடியாதவங்க பொடியாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. தூதுவளை கீரையை பசு நெய்யோட சேர்த்து காய்ச்சி ஒரு நெய் தயாரிப்பாங்க. அது வந்து காச நோய், மார்பு சளி இது எல்லாமே குணப்படுத்தும். அதே மாதிரி தூதுவளை கீரையை நம்ம சாப்பிட்றதுனால ஆண்மை சக்தி வந்து அதிகப்படுத்தும். தூதுவளை பழத்தை வந்து நிழல்ல உலர்த்தி காய வச்சு இடிச்சு பொடியாக்கி அந்த பொடியை வந்து நம்ம ஆவி பிடிப்போம்ல, அந்த மாதிரி சுடுதண்ணியில போட்டு ஆவி பிடிச்சிட்டு வந்தோம்னா மூச்சு திணறல், இரைப்பு, இருமல், சளி இல்லை இது எல்லாமே சரியாகும். லங்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தூதுவளை கீரைகளில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால பற்கள், எலும்பு இதெல்லாமே வலுவாகும் தூதுவளை கீரை நம்ம சாப்பிட்றதுனால. தூதுவளை கீரையை வந்து பருப்பு போட்டு சமைச்சு அதில் நெய் ஊற்றி நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா எலும்புகள்லாம் நல்லா ஸ்ட்ராங்காகும், வஜ்ரம் போல் ஸ்ட்ராங்காக இருக்கும். எலும்பெல்லாம் ரொம்ப போன் ஸ்ட்ரென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகும். தூதுவளை கீரையை வந்து நம்ம அடை தோசை மாதிரி சுட்டு சாப்பிடணும். அதாவது மாவுல வந்து கலந்து அந்த கீரையை சாப்பிட்டு வந்தோம்னா தலையில் உள்ள கபம் குறையும், இந்திரியம் அதிகமாகி ஆண்மை தன்மை வந்து அதிகமாகும் உடல்ல வந்து. தூதுவளை இலையோட 2 வெற்றிலையும் சேர்த்து நம்ம தினமும் காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தோம்னா காது மந்தம், சளி, இருமல், பெருவயிறு மந்தம் இந்த மாதிரி வயிறு சம்பந்தமான நோய் எல்லாமே வராது. இது எல்லாமே சரியாகும். தூதுவளை காயை வந்து ஊறுகாய் மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா பித்தம் குறையும் உடல்ல. தூதுவளை பூவை நெய்யில வதக்கி அதோட தயிர் சேர்த்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால விந்தோட கெட்டித்தன்மை அதிகமாகும், ஆண்மை சக்தியும் பெருகும். தூதுவளை கீரையை அதே மாதிரி ஒரு அற்புதமான உடல் தேற்றி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல இருந்தே. ஏன்னா இது அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து வயசாகாது. தூதுவளை சாறை வந்து காதுல பிழிஞ்சு விட்டோம்னா காதடைப்பு, காதலிச்சு இந்த மாதிரி நோயெல்லாம் சரியாகும். தூதுவளை காயை வந்து சமைச்சோ இல்லை வற்றல் மாதிரியோ இல்லை ஊறுகாய் மாதிரியோ ஒரு மண்டலம் கற்ப முறைப்படி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா கண்ணில் உண்டான பித்த நீர் அதிகரிப்பு, கண் நோய் இதெல்லாமே சரியாகும். கண் வந்து தெளிவடையும்.
இந்த மாதிரி தூதுவளையில ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கு. நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவு மருத்துவ குணங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆஸ்துமா, பிரைமரி காம்ப்ளெக்ஸு, வாயில கன்னத்துல இந்த மாதிரி கட்டிகள் வர்றது, தைராய்டு கட்டிகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை இது குணப்படுத்தும். முடிஞ்ச அளவு தூதுவளை கீரையை வந்து வாரத்துக்கு 2 முறையாச்சும் நீங்க குழம்பாகவோ இல்லை ரசமாகவோ இல்லை ஏதேனும் ஒரு வகையில ஒரு பொடியாக கூட நீங்கள் சுடுதண்ணியில கலக்கி நீங்கள் சாப்பிட்டு வாங்க. நிறைய மாற்றம் தெரியும் உடம்புல. இந்த மாதிரி இயற்கை சக்தி அதிகமுள்ள இந்த மூலிகை கீரையை நீங்கள் சாப்பிட்டு உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.